ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸ்க்கு என்னால் முடிஞ்சதை வந்து பண்ணுவேன். சிஎஸ்கே மும்பை போட்டி அப்படின்னாலே ரொம்ப தீவிரமாக வந்திருக்கும். அந்த வகையில் வந்து இப்போ நான் மும்பை ஃப்ரான்ச்சைஸில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து வீழ்த்தி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி deepak chahar வந்து பேசியிருக்காருங்க. சிஎஸ்கே பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பே deepak chahar வந்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் வந்து deepak chahar பல கோடி வந்து கொடுத்தாங்க. பட் அவர் வந்து பல சீசன்களில் வந்து சில சீசன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜரினால் வந்து அவர் வந்து ஆடாமல் இருந்திருப்பார். அப்போ கூட அவருக்கு வந்து சேலரி வந்து போயிருக்கும். அப்போ தொடர்ந்து வந்து இன்ஜரி ஆற ஆகுறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே அவர் எடுப்பதற்கு வந்து சிஎஸ்கே வந்து ஆர்வம் காட்டலை. இப்போ வந்து ஆல்ரெடி சிஎஸ்கேல ஆடின பிளேயர்ஸை யார் யாரெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா டெவான் கான்வே வந்து எடுத்தாங்க. அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா வந்து எடுத்தாங்க. முகேஷ் சௌதாரி ஆல்ரெடி வந்து ஆடி இருக்காரு, அவரை வந்து எடுத்தாங்க. இவங்க எல்லாரையும் எடுத்த சிஎஸ்கே deepak chahar பெருசாக அவர் எடுப்பதற்கு வந்து ஆர்வமே காட்டலை. போட்டியெலாம் வந்து போடாமலே மும்பை பார்த்தீங்க அப்படின்னா deepak chahar வந்து வாங்கிட்டாங்க. இப்போதைக்கு வந்து சிஎஸ்கே அணியில் ஸ்பின் பவுலிங் யூனிட் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்ரவுண்டர்ஸ் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. யாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுனே வந்து தெரியாமல் தான் இப்போதைக்கு வந்து இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா மற்றும் அஸ்வின் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து பிளேயிங் லெவனில் வந்து இடம் பிடிப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் இல்லாமலே தூபேவும் வந்து இருக்கார். தூபேவே பெருசாக பவுலிங்கில் சிஎஸ்கே யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் தூபேவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் தான். அடுத்து ரச்சின் ரவீந்திரா வந்திருக்காரு, அவருக்கும் வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா சாம் கரனுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது. அப்போ வந்து ரவீந்திரா தூக்குனா கரண் வந்து உள்ளே வருவார். ஸோ இவங்கெல்லாம் பிரதான ஆல்ரவுண்டராக வந்திருக்காங்க. இவங்களை தாண்டி ஜேமி ஓவர்டனை வந்து எடுத்திருக்காங்க, தீபக் ஹூடா வந்து எடுத்திருக்காங்க, விஜய் சங்கரை வந்து எடுத்திருக்காங்க, அனுஷுல் காம்போஜ் அவரை வந்து எடுத்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடைக்க போகிறது கிடையாது. அநேகமாக வந்து பெஞ்சில் தான் இவங்கெல்லாம் வந்து உட்கார வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அதே மாதிரி ஸ்பின் பவுலிங் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப நூர் அகமது வந்து உள்ளே வந்திருக்காரு. அவரோட சேர்ந்து ஸ்ரேயாஸ் கோபாலை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அஸ்வின் ஜடேஜா ரெண்டு பேருமே ஸ்பின் போடுவாங்க. ரச்சின் ரவீந்திராவும் வந்து போடுவார். இவங்களை தாண்டி நூர் அகமதும் பிரதானமான ஒரு பவுலராக வந்திருப்பார். அப்போ வந்து ஸ்பின் பவுலிங் யூனிட்டும் செம ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதுவே வேகப்பந்து வீச்சுன்னு பார்க்குறப்ப அந்த மாதிரி சொல்லிக்கிற மாதிரி பவுலர் யாருமே கிடையாது. ம மதிஷா பதிரனா மட்டும்தான் வந்து இருக்காரு. இவரை டெத் ஓவரில் யூஸ் பண்ணிக்கலாம். இவரை தாண்டின்னு பார்க்குறப்ப கலீல் அகமது எடுத்திருக்காங்க, கமலேஷ் நாகர்கோட்டியை வந்து எடுத்திருக்காங்க, நாதன் எல்லிஸ், முகேஷ் சௌதாரி இவங்கள தான் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து இவங்க யாருமே வந்து சொல்லிக்கிற மாதிரி பெரிய பவுலர் வந்து கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து நாதன் எல்லிஸ்லாம் வந்து உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா இன்னொரு ஃபாரின் பிளேயர் வந்து வெளில வந்து உட்கார வைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு வீக்கான ஒரு ஃபேஸ் பவுலிங் யூனிட் தான் வந்து சிஎஸ்கேல வந்து இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் பார்த்தீங்கன்னா deepak chahar வந்து மும்பைக்கு போன பிறகு வந்து அவர் வந்து என்ன பேசியிருக்கார் அப்படின்னா சிஎஸ்கே என்னை வந்து திரும்ப எடுக்காதது பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்து இருக்குது. தோனி தலைமைக்கு கீழே வந்து தோனி கூட ஆட முடியாமல் போனது எனக்கு வந்து வருத்தம் தான். நிறைய விஷயங்கள் தோனி வந்து கற்றுக் கொடுப்பாரு. அவர் வந்து நிறைய நமக்கு வந்து டிப்ஸ் கொடுத்துட்டே இருப்பார். அவர் வந்து கீப்பிங் பண்ணும்போது நமக்கு வந்து பவுலிங் பண்ணுறது ரொம்ப ஆசையாக இருக்கும், ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் அதை வந்து மிஸ் பண்ண போகிறேன். பட் இருந்தாலும் வந்து சிஎஸ்கே என்னை வந்து என் மேலே நம்பிக்கை வைக்கலை, என்னை வந்து எடுக்கலை. பட் மும்பை என் மேலே வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க.
எப்போதுமே மும்பை சிஎஸ்கே கேம் அப்படின்னு வரும்பொழுது நான் சிஎஸ்கேல ஆடினப்ப மும்பை எப்படியாச்சும் வீழ்த்தியே தீரணும் அப்படிங்கிற வெறித்தனமாக வெறி வந்து எனக்கு வந்து இருக்கும். இப்போ நான் மும்பை சைடு இருக்கிறதுனால கண்டிப்பாக சிஎஸ்கேவை நாங்கள் வந்து வீழ்த்தியே தீருவோம். எங்ககிட்ட பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்புகிறேன். என்னால் பவர் பிளேயில் கண்டிப்பாக அதிகமான விக்கெட்ஸ் வந்து எடுக்க முடியும். அதுவும் வந்து சிஎஸ்கே பேட்டர்ஸை விக்கெட் எடுக்கிறப்ப அது இன்னும் கூடுதலான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக நாங்கள் வந்து சிஎஸ்கே வந்து வீழ்த்தி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா deepak chahar வந்து பேசியிருக்காரு. நன்றி.